வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் பார்க்க போகின்ற தொகுதி நாகப்பட்டினம். ஸோ வேதாரண்யம் நாகப்பட்டினம் அந்த லைன்ல இருக்கும். ஸோ நாகப்பட்டினம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா, ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் சிபிஐக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே வி செல்வராஜ் அவர்கள் நிற்கிறாங்க. அதிமுக சார்பாக சுர்ஜித் சங்கர் அவர் நிற்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எஸ் ஜி எம் ரமேஷ் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தோழி சகோதரி கார்த்திகா நிற்கிறாங்க. இதில் நான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஜோதிட ரீதியாக முதல் பாலிடிக்ஸில் மூணு பேர் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணேன். அதில் செல்வராஜ், சுர்ஜித் சிங், ரமேஷ் அவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணேன். அதில் பார்த்தோம்னா திரு செல்வராஜ் அவர்களுடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ செல்வராஜ் சாரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா பதினாறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மாலை ஏழு மணிக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசி, உத்தர நட்சத்திரம், மீன லக்னம். ஸோ கன்னியா லக்னம். ஸோ இவரோட ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்தில் குரு திக்பலம் பிளஸ் வக்ரம். எப்பயுமே திக்பலம் அடைகின்ற கிரகம் வந்து லக்கணத்தில் குரு வக்ரம், ஆனால் திக்பலம் எப்பயுமே லக்கணத்துல ஒரு கிரகம் வக்ரமா இருந்தது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து கொண்ட கொள்கையில பிடிப்பா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல பெருசா செல்வாக்கு இல்லைனாலும் கொள்கை ரீதியா ரொம்ப பற்றா இருப்பாங்க. அரசியல்ல இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்போட இருப்பாங்க. தோ திருமாவளவன் சாரு, அண்ணாமலை சார், அந்த தேசிய கொள்கை, எச் ராஜா, இந்த மாதிரி ஒரு கொள்கை ரீதியா போவாங்க இவங்கெல்லாம். சில பேர் இருப்பாங்க டிஎம்கேல கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் ஏடிஎம்கேல இருப்பாங்க, அப்புறம் பாமக, அப்படியே மாறி மாறி போவாங்க. இவ அது அரசியல் இருக்குன்றதுக்காக கட்சிகளை மாறுவாங்க. இவங்கெல்லாம் கொள்கைக்காக அரசியல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாதகம். ஸோ லக்கணத்துல சந்திரன் குரு, ஏன்னா குரு வந்து வக்ரம், இதுல தெரியாது, என் சாஃப்ட்வேர்ல இருக்கும். குரு வக்ரம், ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி மாந்தி, லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டுல புதன் சுக்கிரன், லக்கணத்துக்கு ஏழுல சூரியன், லக்கணத்துக்கு எட்டுல செவ்வாய் கேது, லக்கணத்துக்கு ஒன்பதுல செவ்வாய். இங்க பாருங்க என்னென்ன கிரகம் பலம். சந்திரன் உத்தர நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம், ரைட்டு. சூரியன் லக்கணத்தை பார்க்கறாரு, சந்திரன் பலம், குரு லக்கணத்துல திக்பலம், லக்கணத்துக்கு மூணுல சனி பகவான் சொந்த நட்சத்திரம், புதனோட நட்சத்திரத்துல கேட்டையில இருக்காரு. புதன் வந்து சனியோட வீட்டுல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு. குரு வந்து புதனோட வீட்டுல இருக்காங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்துல இருக்காங்க பூரட்டாதியில. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி குருவோட நட்சத்திரத்துல இருக்காங்க. ஸோ இந்த ஜாதகத்துல குருவோட நட்சத்திரத்துல ராகு, ஆஹ் சுக்கிரன், புதன், சூரியன் அப்படின்ற அமைப்பு இருக்கு. ஸோ இவங்களெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஜாதகத்துல ஒரு ரெண்டு மூணு கிரகம் பலமா இருக்கு. ஏன்னா இப்ப லக்கணத்துல திக்பலம் குரு, லக்கணத்துல திக்பலம் குரு. இப்ப இந்த ஜாதகத்துல பார்த்தா ரெண்டு கிரகம் தான் பலம். ஆனா எப்படா ஒரு சீட்டு கிடைச்சது, எப்படி உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கிடைக்குதுன்னா, எந்த கிரகம் பலமா இருக்கோ அந்த கிரக நட்சத்திரத்துல நிறைய கிரகம் இருக்குது. இங்க பாருங்க, லக்கணத்துல குரு திக்பலம், சூரியன் குருவோட நட்சத்திரம், புதன் குருவோட நட்சத்திரம், சுக்கிரன் குருவோட நட்சத்திரம், ராகு குருவோட நட்சத்திரம், அஞ்சு கிரகம். ஸோ நாலு கிரகம் குருவோட நட்சத்திரத்துல இருக்கு. தசா புத்தி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஸோ இவரோட ஏற்கனவே ஒரு வெற்றியும் பார்த்தீங்கன்னா இதே இந்த குருவோட ராசி நட்சத்திரத்தில் நின்றதுல மட்டும்தான் ஜெயிச்சுட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க, ராகுவோட இதில் நடக்கிறாரு. ராகு புரட்டாதியில இருக்கு. அது சின்ன கட்டத்தை ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகத்திலே ஒரே கிரகம் தான் திக்பலம். ஆனா அந்த ஒரு கிரகத்துல நாலு நாலு கிரகங்கள், நாலு அந்த அந்த அதாவது ஒரே கிரகம் தான் திக்பலம். ஆனா அந்த ஒரு கிரகத்திலேயே நாலு கிரகத்தினுடைய நட்சத்திரம், நாலு கிரகங்கள் அதே நட்சத்திரத்துல இருக்கு. இங்க பாருங்க, ராகு வந்து விசாக நட்சத்திரம், ராகு விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், ரெண்டாம் வீட்டுல இருக்காரு. ஸோ மற்ற சுர்ஜித் சங்கரோட ஜாதகத்தை பார்க்கும்போது நாற்பத்தாறு வயது, அவருடைய ஜாதகத்துல சந்திரன் பலம், சந்திரன் பலம் இதனால ஊராட்சி ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர் இதெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் ஈஸியா இருக்கும். சனி செவ்வாயோட பாக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு நல்ல ஸ்கோப் இருக்கும். ஆஹ் ரமேஷ் சாரோட ஜாதகம் பார்க்கும்பொழுது அவருக்கு ஒரு கிரகம் திக் பலமா இருக்கு, ஒரு கிரகம் மூலத்திரிகோணம் அடைஞ்சிருக்கு. பட் தசா புத்தியில சம்பந்தம் இல்லை. இவங்க மூணு பேர் ஜாதகத்துல நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் டைம்ல தசா புத்திகள்ல பலமா இருக்கிறது திரு செல்வராஜ் சாருடைய ஜாதகம் தான் பலமா இருக்கு. ஸோ நாகப்பட்டினம் தொகுதியில திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் செல்வராஜ் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, நல்ல மார்ஜின்லேயே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி அவர் ஜெயிக்கும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புன்னு நான் கணிச்சது திரு செல்வராஜ் அவர்கள். உண்மையிலே அவர் வெற்றி பெற்றார்னா தோழருக்கு முன்னதாக வாழ்த்துக்களை தெரிவிப்பது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் செல்வராஜ் அவர்கள் வெற்றி. ஸோ இதுதான் இந்த நாகப்பட்டினம் தொகுதியுடைய முடிவு. ஸோ இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நாகப்பட்டினத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அரசியல் ஆர்வத்தோட எதிர்காலத்தில் ஒரு கவுன்சிலர் ஆக மாட்டோமா, ஒரு ஒரு ஒன்றிய சேர்மன், ஒரு ஒன்றிய குழு கவுன்சிலர் ஆக மாட்டோமா, ஒரு பேரூராட்சி ஊராட்சி தலைவர் ஆக மாட்டோமா என்கின்ற எண்ணத்தோட வாழ்கின்ற கட்சிக்காரங்களா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக எதிர்காலத்தில் அந்த ஆகஸ்டுக்கு அப்புறம் அரசியலில் வெற்றி பெற யாருக்கெல்லாம் எந்த அதாவது அரசியலில் வெற்றி பெற எப்படி அமைப்பு இருக்க வேண்டும், உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமான்ற தலைப்பில் நிறைய சீரியஸ் வீடியோஸ் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை பார்க்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதே மாதிரி விஜய் அவருடைய அரசியல் என்ட்ரி பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி வீடியோ ஆகஸ்ட்ல போடுறேன், பாருங்க. அதை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து என்ன?